ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sarmila kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, நான் வந்து கடலை மாவை வச்சு வெங்காய போண்டா தான் போட போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூடயே புதினா மல்லியும் ஒரு பச்சை மிளகாவும் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அது கூடயே நான் கொஞ்சமாக கோழி பொரிக்கிற மசாலா சிக் மார்க்கு அது கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். ஒரு பிஞ்ச் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கடலை மாவும் சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு, நைஸ் உப்பும் சேர்த்துக்கிடுவோம். அதையும் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். கடலை மாவு இன்னும் கொஞ்சமாக சேர்த்துக்கிடலாம். பிசைஞ்சு விட்டுக்கிட்டு லைட் லைட்டாக தண்ணி விட்டுக்கிடுவோம். சப்பாத்திக்கு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கிறணும். ரொம்ப தண்ணி விட்டோம்னா தண்ணியாக போயிடும் மாவு. ஸ்டேஜுக்கு தண்ணி ஊற்றி பிணைஞ்சு வச்சுக்கிட்டா போதும். பார்த்திங்கன்னா நான் வந்து இரும்பு சட்டியை தான் காய வச்சுருக்கிறேன். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. அரை லிட்ரு பால் எடுத்துருக்கிறேன் டீ போட. பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா நம்மளுக்கு கொதி வந்துருச்சு. நான் பாலும் ஊற்றி ஸ்டவ்வில் வச்சுட்டேன். மாதிரி எடுத்துக்கிட்டு கையில் அதை போட்டு எடுத்துக்கிடுவோம். அது கூட பார்த்திங்கன்னா இப்படி பெரட்டி விட்டுக்கிடுவோம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கிடுவோம், இல்லாட்டா கறியிரும். லைட்டாக அப்படி வேகவுமே ஒரு சைடு பெரட்டி விட்டுக்கிட்டா இன்னொரு சைடு நல்லா வந்துடும். பாலுமே நல்லா பொங்கிருச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. சிம்மில் வச்சுருக்கிறேன். இது வந்து ரெண்டு ஏலக்காவும் கொஞ்சமாக இஞ்சியும் நல்லா கழுவிட்டு அதை இடித்து எடுத்துக்கிற போகிறேன். இஞ்சியை நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து அந்த பாலோட இஞ்சியும் ஏலக்காவையும் சேர்த்துக்கிடுவோம்.
சேர்த்து நல்லா கொதி வரவும் பார்த்திங்கன்னா தனியாக ஒரு டம்ளரில் நான் வந்து பூஸ்ட்டு தான் எடுத்துக்கிறேன். பூஸ்ட்டில் ரெண்டு பூஸ்ட் எடுத்துக்கிட்டேன். இருக்கிற பாலில் தேயிலையை போட்டுக்கிடுவோம். பார்த்திங்கன்னா போண்டாவும் நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கலர் பொடி போடலைன்னா கலர் பொடி போட்டால் கலராக இருக்கும். அப்படியே மீதி இருக்கிற மாவையும் போட்டு எடுத்துக்கிடுவோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல பூஸ்ட்டு, அது கூட டீயை சேர்த்துக்கிடுவோம். இந்த மாதிரி ஒரு முறை டீ போட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்படி தான் எங்கள் ஊரில் கல்யாணக்கார பால் காய்ச்சுற வீட்டில் எல்லார் வீட்லேயும் இப்படி தான் போடுவாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். டீயும் ரெடி ஆயிடுச்சு. அது கூட போண்டாவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி டீ குடிச்சிக்கிட்டு போண்டா சாப்பிட்டு இது பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.